ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சின்னத்தம்பி அப்படின்ற ஒரு திரைப்படத்திலிருந்து கங்கை அமரன் அவர்களுடைய அருமையான வரிகளில் நமது தல spb அவர்கள் பாடிய இசை ஞானி Ilayaraja வின் இசையில் அரைச்ச சந்தனம் உங்களுக்காக இதோ பாடியிருக்கிறேன். பாட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பு உள்ளங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
பூவடி அவ பொன்னடி அத தேடி போகும் தேனி, தேனடி அந்த திருவடி அவ தேவலோகராணி, தாழம்பூவு வாசம் வீசும் மேனியோ, அந்த ஏழு லோகம் பார்த்திராத தேவியோ, ரத்தினம் கட்டின பூந்தேரு உங்களை படைச்சதாரு, என்னைக்கும் வயசு மூவாறு என் சொல்லு பலிக்கும் பாரு, இது பூவோ பூந்தேனோ. அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே, முழு சந்திரன் வந்தது போல் ஒரு சுந்தரி வந்ததென்ன, ஒரு மந்திரம் செஞ்சது போல் பல மாயங்கள் தந்ததென்ன, இது பூவோ பூந்தேனோ. அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே. மான்விழி ஒரு தேன்மொழி நல்ல மகிழம் பூவு அதரம், பூநிறம் அவ பொன்னிறம் அவ சிரிக்க நெனப்பு செதறும், ஏல பூவு கோலம் போடும் நாசிதா, பல ஜாலத்தோடு ஆட போகும் ராசிதா, மொட்டுக்கள் இன்னைக்கு பூவாச்சு சித்திரம் பெண்ணென்னாச்சு, கட்டுறேன் கட்டுறேன் நாம் பாட்டு கைகளை தட்டுங்க கேட்டு, இது பூவோ பூந்தேனோ. அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே, முழு சந்திரன் வந்தது போல் ஒரு சுந்தரி வந்ததென்ன, ஒரு மந்திரம் செஞ்சது போல் பல மாயங்கள் தந்ததென்ன, இது பூவோ பூந்தேனோ. அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே.